எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க வையாபுரி பேசுறேன். உதவி செய்யறது அது மிகப்பெரிய புண்ணியம்னு சொல்லுவாங்க. சில பேர் இந்த கையில கொடுக்கறது அடுத்த கைக்கு தெரியவே தெரியாம செய்வாங்க. அதுபோல நம்ம கற்பக விருட்சம் ட்ரஸ்ட் சார்பாக நிறைய நலத்திட்ட உதவிகள், படிப்புக்காகட்டும் சமுதாய நோக்கோடையும் சரி, மிக சிறப்பாக நிறைவேற்றிருக்காங்க. அறம் செய்ய விரும்பு நம்ம படிக்கும்போது சொல்லி கொடுத்திருக்காங்க. அழகா ஒரு வார்த்தை, அறம் செய்ய பழகு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றீங்க. கண்டிப்பாக இது சிறப்பான வார்த்தை, ஒவ்வொரு குழந்தைகள் மனசுலையும் ஆழமாக பதியும்.
சென்னை மதுரவாயல் கங்கா நகர் பகுதியைச் சேர்ந்த 30க்கும் மேற்பட்ட வயதான பெண்மணிகள் வறுமையில் வாடுவதாகவும் அவர்களது வாழ்வாதாரத்திற்கு ஏதாவது உதவி செய்யும்படி கற்பக விருட்சம் அறக்கட்டளையிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது.
வணக்கம், என் பேர் தீனதயாளன், சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறேன். கற்பக விருட்சக ட்ரஸ்ட் மூலியமாக இப்போ இவெண்ட்ஸ் இல்லாமல் சஃபர் பண்ணுறவங்களுக்கும் சிங்கப்பூர்லேருந்து ஒரு சர்டன் ஃபண்ட்ஸ் அனுப்பியிருக்கோம், அவங்களுக்கும் உதவி பண்ணுறதுக்கு.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
கற்பக விருட்சம் சார்பாக நம்ம உதவி பொருட்களை வழங்குறதுக்கு தான் இங்க வந்திருக்கோம். 2018ஆம் ஆண்டு தொடங்கி இன்னும் 7 வருஷம் முடிஞ்சு 8வது வருஷம் இந்த உதவி வந்து நம்ம தமிழ்நாடு முழுவதும் 1 கோடி ரூபாய் பொருளை வந்து நம்ம எல்லாருக்கும் வந்து இந்த மாதிரி உதவி பொருட்களை வழங்கிட்டு வரோம். மதுரவாயல் கங்கா நகர் பகுதி, இந்த பகுதியில இருக்கிற 30 பேருக்கு மட்டும் இந்த பொங்கல் தொகுப்பை வந்து முதல் கட்டமா நம்ம தராங்க. இன்னைக்கு நடக்கிற இந்த நிகழ்ச்சியில வந்து தீனதயாளன் இவங்க வந்து சிங்கப்பூர்ல இருக்காங்க. இவங்க 2 நிறுவனத்தை நடத்திட்டு வராங்க. அதுல ஒரு நிறுவனம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஜிஎன் கிளினிக் சர்வீஸ் சிங்கப்பூர், அடுத்தது வந்து ஃபார்வர்ட் கிளினிக் சர்வீஸ் வந்து ஆஸ்திரேலியாவில வச்சு நடத்துறாங்க. இந்த 2 நிறுவனத்துக்கான எம்டி தான் இந்த பொருட்களை தராங்க. இந்த பொருட்கள் வந்து இவங்களுடைய குடும்பம் இருக்கு, கிரீஸ்ன்ற பையனும் அடுத்து நவீனான்ற பொண்ணு, அடுத்தது தென்குமரி அப்படின்னு அவங்க மனைவி, இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த உதவிகளை வந்து நமக்கு தராங்க. தீனதயாளன் அவங்களோட குடும்பத்துக்காக நீங்க எல்லாம் சேர்ந்து கடவுளை வேண்டிக்கணும்.
கற்பக விருட்சம் அறக்கட்டளை வந்து சத்யநாராயணன் சார் தான் வந்து இதை பண்ணி கொடுக்குறாங்க. அவங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்ன, உங்களுக்கு தெரிஞ்சு நல்லா படிக்கிற குழந்தைங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா இம்மிடியட்டா நீங்க சாரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்க படிக்க வச்சிருவாங்க. எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்மா. நன்றி.
இந்த ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கலாம்னு சொல்றது அந்த அந்த ஒரு அந்த இதுக்கு விஷயத்துக்கு வந்து கற்பக விருட்சம் தான். எங்க பணம் இருக்கோ எங்க பொருள் இருக்குதோ அங்க வாங்கி இல்லாதவங்க கிட்ட கொடுக்குறாரு பாத்தீங்களா, அது ஒரு பெரிய சர்வீஸ். உண்மையாவே இந்த நேரத்துல அவருக்கு நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். நிச்சயமா அவருடைய வாழ்த்து முதல்ல. அப்புறம் இதுக்கு மெயினா இப்ப இன்னைக்கு இதுக்கு காரணமா இருக்கிறது சிங்கப்பூரை சார்ந்த தொழிலதிபர் தீனதயாளன் சாரு, அவருடைய மனைவி கிறிஸ்டின் நவீனா. இந்த குடும்பத்துக்கு நீங்க மனசார சொல்றேன், நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் நன்றி சொல்லிக்கங்க. ஏன்னா மிகப்பெரிய சேவை இது. இப்ப பொங்கல் வந்து அவங்க நினைச்சா அவங்களுக்கு அவங்க ஃபேமிலி மட்டும் கொண்டாடி போயிட்டே இருக்கலாம். நீங்களும் பொங்கல் கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறாரு பாத்தீங்களா மனுஷன், எங்கேயோ இருந்த ஒரு மனுஷன், அவருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த இடத்த கொடுத்த கற்பாமல் அவங்களுக்கு வந்து மனமார்ந்த நன்றி. சண்முகத்தாயம்மா அவங்களுக்கு என்னோட நன்றி, ரொம்ப நன்றி.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
கற்பக அறக்கட்டளையிலிருந்து இந்த உதவிகள் எங்களுக்கு பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார். எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் சார். நன்றி.
நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து இதை நடத்தி கொடுக்குற கற்பக விருட்சக ட்ரஸ்ட்டுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
உண்மையிலே அந்த கற்பகம் விருட்சம் ட்ரஸ்ட்ல இருக்க அத்தனை பேருக்கும் நல்ல மனசு இருக்கிறதுனாலதான் கொடுக்கக்கூடிய எண்ணங்கள் வருது. உங்களை போல நல்ல உள்ளங்கள் இருக்க வரைக்கும் தான் இந்த மாதிரி நல்ல இடங்கள்ல பச்சை பசுமையா தெரியுது, நல்ல மழைகளை எல்லாம் பெய்யுது. உங்களுடைய பணி தொடர எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.